அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, பேன் கார்டோட ஆதார் நம்பரை எப்படி லிங்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தால் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இது ரெண்டுமே பண்ணிட்டேன்டா அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஒரு நல்ல விஷயத்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க பார்ப்போம். இப்போ பேன் கார்டோட ஆதார் நம்பரை எப்படி லிங்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனா பேசிக்காக ரெண்டு ஸ்டெப்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணால் நம்மளுக்கு user name, user ID, password வந்துடும். அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்ததுக்கப்புறம் அப்புறம் லாகின் பண்ணி தான் ஆதாரை லிங்க் பண்ணணும். இப்போ மொதல் ஸ்டெப்பு ரிஜிஸ்டர் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு தேவையானதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேன் கார்டு கையில் வச்சுக்கோங்க, ஏன்னா பேன் நம்பர் தேவைப்படும். ரெண்டாவது உங்கள் மொபைலை கையிலே வச்சுங்க, அதில் ஓடிபி வரும். மூணாவது இமெயில் ஐடி. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணவங்களா இருந்தால் பிரச்சனை இல்லை, இமெயில் ஐடி. எப்போயாவது தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா உங்கள் மெயில் ஐடி பாஸ்வேர்டு எல்லாம் கரெக்டாக ஓப்பன் பண்ணி வச்சுங்க. ஏன்னா அடுத்த ஸ்டெப்பு போகணுன்னா அந்த மெயில் ஐடியில் தான் அந்த ஒரு லிங்க் வரும். அதனால் இப்போ நான் சொல்கிற மூணுமே மஸ்ட்டு, கட்டாயம் தேவைப்படும், பார்த்துங்க. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வாங்க பார்ப்போம். வாங்க லைவ் டெமோவாகவே பார்ப்போம். இப்போ நீங்கள் கூகுள்லேயே போயிட்டு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்னு அடித்தாலும் ஃபஸ்ட்டு வந்துடும் இ ஃபில்லிங் ஹோம் பேஜ்னு வரும், அதிலும் வரும். இல்லையா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இந்த இதோட வெப்சைட்டோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் போட்டிங்கன்னா இந்த பேஜ் வரும். வந்தோடனே ரைட் சைட் கார்னரில் அந்த க்ரீன் ரிஜிஸ்டர் your செல்ஃப்னு இருக்குது பாருங்கள், அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதை கிளிக் பண்ணுறோம். நியூவாக இருந்ததுன்னா கிளிக் பண்ணோன்னே செலக்ட் யூசர் டைப், இப்போ இண்டிவிஜுவலை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ. இப்போ தான் அந்த ஸ்டார் போட்டிருக்கிறதெல்லாம் மஸ்ட்டு. ஸ்டார் போடாதது டைப் பண்ணலாம், டைப் பண்ணாமல் கூட இருக்கலாம். ஆனால் ஸ்டார் எங்கெங்கெல்லாம் அந்த ஃபார்மில் இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக டைப் பண்ணி தான் ஆகணும். அப்போனா பேன்னா பேன் கார்டு நம்பர், அதோட உள்ள சர்நேம்னா அந்த பேன் கார்டில் உங்கள் நேம் இருக்குல்ல அதை டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மிடில் நேம் ஃபஸ்ட் நேம் கூட தேவையே இல்லை. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த்தும் மஸ்ட்டு. நீங்கள் டேரெக்டாக டைப்பும் பண்ணலாம் டேட் ஆஃப் பர்த்தை, இல்லைன்னா பக்கத்தில் உள்ள கேலண்டர் மாதிரி ஒரு ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை செலக்ட் பண்ணிக்கலாம். அது பண்ணுவோம். பண்ணிட்டீங்களா? பண்ணிவிட்டு கண்டினியூ கிளிக் பண்ணிடுங்க. இது செகண்ட் பேஜ் ஓப்பன் ஆகுது. இதில் பாஸ்வேர்டு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஏகப்பட்ட ரூல்ஸ் கொடுத்துருவாங்க, அந்த ரைட் சைடில் கொடுத்துருவாங்க. அந்த ஜீரோ லென்த் அப்படின்னு இருக்குல்ல ரெட் கலர், அதில் வந்து க்ரீன் வர வரைக்கும் போடணும். வீக்காக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்காது, நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. அதில் ஸ்ட்ராங் க்ரீன் கலரில் வரும், இந்த வந்துருச்சு. இப்படி வந்தால் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிக்கும் பாஸ்வேர்டை. அதே பாஸ்வேர்டை திரும்பி மேட்ச் ஆகுதான்னு பார்க்குறதுக்கு அதே கன்ஃபர்மேஷனுக்கு தான்.
அதுக்கப்புறம் ரெண்டு இது நம்மளே செலக்ட் பண்ண போகிறோம். கொஸ்டினும் நம்மளே செலக்ட் பண்ண போகிறோம், சிம்பிள் கொஸ்டின் நம்மளே செலக்ட் பண்ண போகிறோம், ஆன்சரும் நம்மளே தான் டைப் பண்ண போகிறோம். அது பிரச்சனை இல்லை. அதேமாதிரி ரெண்டு இருக்கும். கொஸ்டின் நம்மளே செலக்ட் பண்ணிவிட்டு ஆன்சர் டைப் பண்ணுவோம். அந்த பாஸ்வேர்ட் சொன்னேன்ல, அந்த பாஸ்வேர்டில் கேஸ் சென்சிட்டிவ்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் ஒரு ஏவை வந்து கேபிட்டல் லெட்டரில் அடிச்சிங்கன்னா அதே ஏ தான் கேபிட்டல் லெட்டர் தான் அடிக்கணும், ஸ்மால் லெட்டர் அடித்தா அக்செப்ட் பண்ணிக்காது. அப்புறம் அதில் அந்த பாஸ்வேர்டில் ஒரு டிஜிட் வந்து கண்டிப்பாக ஸ்பெஷல் கேஸ், அதாவது டாலரு அது மாதிரி இருக்கணும். இப்போ இந்த ரெண்டு சிம்பிள் கொஸ்டினை டைப் பண்ணியாச்சு, ஆன்சரையும் டைப் பண்ணியாச்சு. அடுத்த கீழே வராங்க பர்சனல் டீட்டெயில்ஸ்னு இருக்க பாருங்க. இது ஆல்ரெடி நம்ம ஃபில் பண்ணிட்டோம். ஸ்டார் இந்த ஃபார்மை பொறுத்த வரைக்கும் ஸ்டார் எங்கெங்கெல்லாம் இருக்கோ கண்டிப்பாக ஃபில் பண்ணியாகணும். இப்போ மொபைல் நம்பரில் ஸ்டார் இருக்குது. உங்கள் கையில் இருக்க ஒரு மொபைல் வச்சுக்க சொன்னால அந்த நம்பர் கரெக்டாக அடிங்க. ஏன்னா அதுக்கு தான் ஓடிபி போகும். அந்த நம்பர் அடிச்சிருங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி சொல்லியிருந்தேன்ல, இமெயில் ஐடியும் கரெக்டாக அடிச்சிருங்க. ஏன்னா அந்த இமெயில் ஐடிக்கு ஒரு லிங்க்கு போகும். அந்த லிங்க்கை வச்சா நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பே போக முடியும். தெளிவாக போட்டுருங்க. எந்த அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு இல்லை இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காதிங்க. இமெயில் ஐடி தெளிவாக எது இருக்கோ வேலிட் இமெயில் ஐடி அடித்து போனால் தான் நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு போக முடியும். அப்புறம் கரண்ட் அட்ரஸ், இதில் எல்லாமே ஸ்டார் போட்டிருக்கு பாருங்கள். எல்லாமே நீங்கள் அடிச்சு தான் ஆகணும். இந்த ரோட் கிராஸ் ஸ்ட்ரீட் ரெண்டாவது இருக்குது, அதை வேணால் நீங்கள் விட்டுருக்கலாமே ஒழிய மற்றது எல்லாமே கண்டிப்பாக அடிச்சு தான் ஆகணும். நீங்கள் தெளிவாக அட்ரஸ் அடிங்க பொறுமையாக. Flat number, door number, building type பண்ணியாச்சு. அடுத்தது ஏரியா, ஏரியானா உங்கள் ஊர் பேரை டைப் பண்ணிடலாங்க. ஊர் பேரை டைப் பண்ணிடுங்க. நம்ம அதை டைப் பண்ணிக்கிட்டே இருக்கோம். டைப் பண்ணியாச்சு. அடுத்து வந்து டிஸ்ட்ரிக் அடிச்சிருங்க. டிஸ்ட்ரிக் டைப் பண்ணியாச்சு. அடுத்து பின்கோட் டைப் பண்ணுறோம். பின்கோட் டைப் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணுறோம் ஸ்டேட்டை. தமிழ்நாடுன்னு அடித்தா கீழே இந்தியான்னு வந்துடும். அதை கூட நம்ம செலக்ட் பண்ண வேணாம். கடைசியாக சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தோன்னே ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். டிரான்சாக்ஷன் ஐடி இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கீழே ஆக்டிவேட் வந்து ஒரு உங்கள் இமெயில் ஐடிக்கு ஒரு லிங்க் போயிருக்கும். உங்கள் மொபைலுக்கு ஒரு 6 டிஜிட் பின் வந்திருக்கும். இந்நேரம் உங்கள் இமெயில் ஐடியில் போய் லிங்கை கிளிக் பண்ணால் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நான் இமெயிலுக்கு போய் காமிக்கலை. இமெயிலுக்கு போயிட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணால் இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும். இந்த பேஜ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் உங்கள் மொபைலில் 6 டிஜிட் ஒரு நம்பர் வந்திருக்கும் மெசேஜ். அந்த நம்பரை மொபைல் பின்னுன்னு கேட்டிருக்காங்களே, இதில் டைப் பண்ணுங்கள். இந்த பேஜ் எப்படி ஓப்பன் ஆகும்னா மெயிலேருந்து போனால் வரும். அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துருங்க.
கொடுத்தோன்னா இந்த யூசர் ஐடி சக்ஸஸ்ஃபுல்லி ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் இதில் கிளிக் here to கொடுத்துட்டு யூசர் ஐடி கொடுத்துட்டு பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிட்டா நம்ம ஆதாரை வந்து லிங்க் பண்ணுறது அடுத்த ஸ்டெப், ஃபைனல் ஸ்டெப்பு போயிடலாம். இதில் ஏதாச்சும் இது வரைக்கும் உள்ளதில் இதுக்கப்புறம் உள்ளதில் ஏதோ டவுட்டுன்னா நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள். இந்த யூசர் ஐடிக்கு அப்புறம் உள்ள ஸ்டெப்ஸை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்ட உடனே எப்படி ஆதாரை லிங்க் பண்ணுறதுங்கிறது தான் நெக்ஸ்ட் வீடியோ. நல்லா தெளிவாக பாருங்கள். நன்றி.